அனைவருக்கும் வணக்கம். இந்த பொங்கல் வந்து நாம் தமிழர் கட்சி பொங்கல், அண்ணன் Seeman உடைய பொங்கலாக தான் இருக்கும். இந்த பொங்கலில் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை இந்த வருஷத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள், தமிழ் உறவுகள் எல்லாத்துக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இந்த காணொலிகளை வந்து போகிறேன். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து கமெண்டில் தெரிவிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு விவாதம் வந்து நடக்குதுங்க. அதில் அண்ணன் சாட்டையும் கலந்துக்கிறாரு, அக்கா கார்த்திகாவும் கலந்துக்கிறாங்க. மக்கள் மன்றத்தில் அக்கா கார்த்திகா, மக்கள் அரங்கத்தில் அண்ணன் சாட்டைன்னு வேற லெவலில் இந்த பொங்கலுக்கு வந்து சம்பவம் பண்ண போகிறாங்க. இந்த நியூஸ் கார்டெலாம் பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு ஆனந்தம், வேற என்ன. இவ்வளோ நாள் மீடியாவில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டே இல்லை. ஆனால் இந்த தடவை பாருங்களேன், மக்கள் மன்றம், மக்கள் அரங்கம், அப்புறம் வந்து இந்த சத்தியம் டிவி எல்லா சேனலும் சரி, நம்ம தான், நம்ம ஆளுக தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் நேற்றுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழர் கட்சி வந்து சாதிக்குமா சறுக்குமா அப்படிங்கிற தலைப்பில் மக்கள் மன்றத்தை நடத்துகிறாங்க. நேற்றே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் அண்ணன் சாட்டை இடும்போன கார்த்தி ஒரே மேடையில் ஏறுறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம ஆளுங்க செமையாக வந்து செமையாக இருக்கும், சாட்டை சிறப்பான சம்பவம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் முதல்ல அண்ணன் சாட்டை துரைமுருகன் கலந்துக்கிற அந்த அரங்கத்திலிருந்து போயிடலாம். மக்கள் அரங்கம் மாலை முரசில் அதான் அந்த அணில்களை வந்து ஓட விட்டார்ல, இவங்க எந்திரிச்சுக்க தற்குறின்னு சொன்ன தற்குறின்னு சொல்லடா, இல்லை ஆச்சரியக்குறிடா, இல்லை இவங்க வந்து அறிவாளிகள்டா அப்படின்னு அவங்க கதறினாங்கல்ல, அதே மக்கள் அரங்கத்தில் அதே அண்ணன் சாட்டை வந்து கலந்துக்கிறாரு. இதில் என்ன தலைப்பு தெரியுமா? தை பிறந்தால் வழி யாருக்கு அப்படிங்கிறதான் தலைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு தானே வந்து நடத்துது. அதில் பாருங்கள், திமுக சார்பாக போஸ் வெங்கட் யார்? அவர் தான் யாரு? நாயுடு. நாயுடுகார் தமிழ்நாட்டில் சாதி குழு பேசுறது, அங்கே போயிட்டு நான் நாயுடு, நான் தெலுங்கு அப்படிங்கிறது. அப்போ அந்த தெலுங்கர் ஆனால் போஸ் வெங்கட் திமுகவில் சேர்ந்து திமுக கட்சி சார்பாக பேச வர்றாரு. அதுக்கப்புறம் பரமசிவன் எக்ஸ்எம்எல்ஏ அப்படிங்கிறவரு அதிமுக சார்பாக பேச வர்றாரு. அதுக்கப்புறம் பாருங்கள், அண்ணன் சாட்டை துரைமுருகன், அந்த பேரே ஃபயர்ரா. சாட்டை சாட்டை அப்படின்னா என்ன? அநீதிகளுக்கு எதிராக சுழலும் அப்படிங்கிற அளவுக்கு சாட்டையுடைய பேச்சு வேற லெவலில் சம்பவமாக இருக்கும். ஆல்ரெடி நேற்றுக்கு ஒரு சம்பவம் தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு, அண்ணன் இடும்பான கார்த்தி சாட்டை. இப்போது மக்கள் அரங்கத்தில் பத்தாம் தேதி சம்பவம் வந்து இருக்குது. எல்லா இயர்லியாக வெயிட்டிங், சாட்டை என்ன பேச போகிறாரு, என்ன பேச போகிறாரு. அதுவும் இந்த சாணக்கியால பேசுனது இருக்குல்ல, திருநெல்வேலி அவருடைய மண்ணில் அந்த ஒரு பேச்சு வந்து செம்மையாக இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு பேட்டிக்கும் நம்மளாம் ஆவலாக எதிர்பார்த்துருக்கோம். அந்த இடத்துல இந்த இப்ராஹிம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அந்த ஆள் திருட திருடன் தானே சார், அந்த கோடீஸ்வரன், எனக்கு அது சிரிப்பு தாங்கவே முடியலங்க. திருடனா திருடன் தானே சார், திருடனா திருடன் தான், ஜனநாயக படத்தில் இரநூறுவா டிக்கெட் ரெண்டாயிரம் கொடுத்தா திருடன் தான் அப்படின்னு உடனே அப்படியே மூஞ்சியில் அந்த க்ரௌனு பொம்மை, அந்த க்ரௌனு க்ரௌனு வந்து வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர் இவர் அண்ணன் கார்த்தி இருக்கார்ல, மருத்துவர் கார்த்தி, அவர்கிட்டே வந்து செருப்படி வாங்கி ஓடி போனவர் தான். அந்த அண்ணன் வந்து தெளிவாக சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் திமுக படம் தான் எதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அப்போ அடுத்த எலெக்ஷனில் வந்து நாம் தமிழர் கட்சியோ ரெண்டாயிரத்தி நாம் தமிழர் கட்சியோ அதிமுக வந்துட்டா விஜய் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரா?
அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் Seeman மான் ஊறுகாய் என்று சொல்கிறாரே, ஏப்பா அப்புறம் வந்து ஐகே ஃபார்ட்டி செவனுங்கிறாரு அப்படின்னு லூஸ்தனமாக வந்து உளறிட்டு அண்ணன்ட்ட வந்து போட்டு பொல வாங்கிட்டு போச்சு. அந்த இப்ராஹிம் வந்து வர்றாப்புல, இந்த முஸ்தபா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த ஆள் வந்து நேற்று ஆல்ரெடி வந்து மொத்து வாங்கியிருப்பாப்புல. இந்த தவெக தற்கொலை கும்பலை ஏன் நம்ம போட்டு பொழக்கிறோம் அப்படின்னா, எந்த அரசியல் புரிதல் எதுவுமே இல்லாமல் ஒரு கேள்வி கேட்குறாங்க, திருப்பரங்குன்ற விஷயத்தில் ஏன்டா விஜய் வந்து வாய் திறக்கல அப்படின்னா, அதுக்கு வந்து இவங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்னா பதில் சொல்ல மாட்டாங்க. லூஸ்தனமாக வந்து Seeman அங்கே இதே பேசினார். அதில் வந்து ஒரு அனந்தித் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, Seeman வந்து முஸ்லீம்களை வந்து இப்படி சந்தேகப்படுன்னு எழுதி வச்சிருக்காரு, தாய் மதத்துக்கு கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி கிறுக்குத்தனமாக பேசுகிறாங்க. ஏன்டா திருப்பரங்குன்ற விஷயத்தில் நீங்கள் வந்து பேசலை, வாய் மூடி மௌனமாக இருக்கீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியல. அப்படி பதில் சொல்ல துப்பு கட்ட போய் தான் இந்த கும்பல்லாம் இருக்குது. ஏற்கனவே ஓலா ஓலா மணியை வெளுத்த மாதிரி இந்த கூட்டத்தில் இந்த முஸ் இந்த இப்ராஹிம் வந்து வெளுக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பொதுவாக பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேரில் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் ஐயாவும் அப்புறம் வந்து எஸ் எஸ் ஸ்ரீராம் அவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. அடுத்து வாங்க, நம்மளுக்கு வந்து பிடிச்ச ஒரு அக்கா அப்படின்னா அது வந்து நம்ம கார்த்திகா அக்கா தான். இதே மாதிரி தான்டா காளியம்மாளே சொல்லிட்டு இருந்தேன், கடைசியில் காளியம்மாக்கள் இப்படி பேசுகிற அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னங்க பண்ணுறது, துரோகம் பண்ணுறதுனால தானே. ஆனால் நம்ம அக்கா வந்து எப்பயுமே நேர்மையானவங்க, நம்மளுக்கு கூட தெரியும், அதை பற்றிலாம் உங்கள்கிட்ட சொல்லணும் தேவையில்ல, ரொம்ப நல்லவங்க. இப்போ என்னென்னா த தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் இதே மாதிரி தான் தை பிறந்தால் யாருக்கு வழி பிறக்கும் அக்கா அசோகவர்ஷினி தலைமையில் வந்து நடக்குது. இதில் பாருங்கள், திமுக சேர்ந்த ராஜீவ்காந்தி வர்றாப்புல. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி ஒரு தடவை ராஜீவ்காந்தி கேட்டார் பார்த்தீங்களா, நான் வந்து பஞ்சம் முளைக்க போனவன் இல்லடா, பெயிண்டருக்கா பெயிண்டரு சக்கரை நாற்காலி அப்படின்னு சொல்லியெல்லாம் பேசிக்கிட்டு கலைஞர் கருணா, அதாவது நல்லா கேளுங்க, கலைஞர் கருணாநிதி கட்சி ஆரம்பித்தா அது திராவிட கட்சி, வை கோபால்சாமி கட்சி ஆரம்பித்தா அது வந்து திராவிட கட்சி, விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தா அது திராவிட கட்சி, நீயும் நானும் கட்சி ஆரம்பித்தா அது சாதி கட்சியாக மாறுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு கருணாநிதியெல்லாம் பேசிட்டு போய் உட்காந்துருக்காப்புல. இல்லை பெயிண்ட் கான்ட்ராக்டரு அந்த ஆளுக்கு இப்போ கோவை தெற்குல சீட்டு கிடைக்காதுங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு ஒரு வீடியோ ஸ்பெசிஃபிக்காக ராஜீவ்காந்தியை போட்டு பொழக்கிறோன்னு வைங்களேன், அந்த ராஜீவ்காந்தி வந்து வர்றாப்புல திமுக சார்பாக. ராஜீவ்காந்தியெல்லாம் இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட வந்து பெருசாக வாய் கொடுக்கறதில்ல. நம்ம ஆளுக்கு ஆல்ரெடி வாய் கொடுத்து கொடுத்து போகிற இடத்துல எல்லாம் அட்டி வாங்கி வாங்கி ராஜீவ்காந்தி இரும்பு மாதிரி ஆயிட்டா, வாயை மூடிக்கிறாப்புல. சாட்டை வேற, சாட்டை ஏறுற மேடையில் ராஜீவ்காந்தியை கல்யாண சுந்தரம் வரணும். அன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குது அப்படி, இன்றைக்கே சம்பவம் இருக்கும். அக்கா கார்த்திகா போயிருக்கல, சம்பவம் கண்டிப்பாக இருக்கும். அதில் அதிமுக சார்பாக வந்து இன்பதுரை வர்றாங்க, பாஜக சார்பாக வந்து கரு நாகராஜன் அண்ணன் வர்றாங்க. இதில் செந்தில்வேல் வர்றாரு. அவர் வந்து அரசியல் முன்னாடி அவங்களோட அண்டாடா, திமுகவுடைய அண்டாடா. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு. ஒரு பத்திரிகையாளர்னா என்னங்க பண்ணுவாங்க? தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் திமுக அரசு இந்த மாதிரி பாருங்க அவங்கள ஒடுக்குது அப்படின்னு சொல்லி பேசணும். அதெல்லாம் எதுவுமே பேச மாட்டாப்புல. சும்மா உட்காந்துட்டு விஜய் ஜனநாயக படத்துடைய சிக்கலுக்கு காரணம் அவங்க பாஜக, அவங்க ரெண்டு பேரும் உள்ளடி உண்ண, அதாவது பாஜகவும் விஜய் சேர்ந்து தான் இந்த படத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்களா ஒரு ஹைப் ஏற்றுறாங்க அதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் பேசி உட்காந்துருக்கு பத்திரிக்கையில். அப்படிங்கிற போல திமுக ஒரு அண்டா.
அந்த அண்டாவும் இந்த மேடையில் புழக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய அக்கா கார்த்திகா அவர்கள், கார்த்திகா அக்கா வந்து இடையில இந்த ஈவேரா அவர்கள் கொடுத்து பேசுனதெல்லாம் வந்து செம வைரலாக இருக்குது. அதில் திருமாவளவனை பற்றி சொல்லியிருப்பாங்க. திருமாவளவன் வந்து பறையர்களோட துரோகி ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்னப்போ சொன்னனால ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனாலும் நான் விட மாட்டேனே, அரசியலை வாழ வாத்துக்கலாம். அப்புறம் இந்த ஈவேரா வந்து அக்கா வந்து வச்சு பொல பொலன்னு பொழந்தனால அந்த பாரதியார் இதில் அக்கா நடுவராக வேறு இருந்தாங்களே, அங்கேயும் பொழந்திருக்காங்க, பல மேடைகளில் வந்து பொழந்திருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு லேடி வந்து உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, மலையாளி இசானா அப்படின்னு என்னவோ பேசணும்னா அது வந்து அக்கா இப்படி பேசிருச்சு ஈவேராவா, அக்கா ஈவேரா அப்படி பேசுன்னு புலம்பும். அப்போது இந்த மேடையில் ஏறி கண்டிப்பாக இந்த கும்பலை புலம்பிடுவாங்க. கண்டிப்பாக ஈவேரா டாபிக் எடுத்து ஒரு அடி வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தவெக சார்பில் தக்குரி லயோலா மணி ஓலா கதையா விடுவாப்புல. காங்கிரஸோட கூட்டணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? அது நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். சொல்லுடா, தா காங்கிரஸ் நல்லா சத்தியா தீய சத்தியா சொல்ல மாட்டோம். அதோட அண்ணன் இடும்பாவனம் கார்த்திட்ட வச்சு மொங்கு வாங்கிட்டு போனாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் விஜய் வந்து இப்போ திமுக தானே ஓட்டு போட்டார், உங்கள் ஆதவர்ஜுனா சொன்னார் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஆதவர்ஜுனா அவர் வேறு அவர் வேறு அப்படின்ட்டு இது பண்ணது. அதே மாதிரி சாட்டை துரை மாட்டேன் சாட்டை ப்ரோ ஓட்டை ப்ரோ அப்படின்லாம் வந்து அப்படி தான் பேசும். லயோலா மணி வந்து ஒரு தர்க்க அறிவு, ஒரு ஒரு வாதம் வைக்கிறோம்னா அதில் வந்து பதில் வாதம் வைக்கும்போது ஒரு தர்க்க அறிவோடு இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இவங்க எப்போ பார்த்தாலும் Seeman வந்து பாஜகவுக்கு ஓட்டு கேட்டார், நாம் தமிழர் கட்சி கொள்கையில் ஒரு குறை சொல்லு, நாம் தமிழர் Seeman சொல்கிற கருத்தில் ஒரு குறை சொல்லு, அந்த மாதிரி குறை சொல்லு. இந்த நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனையில் தவறான முடிவு எடுத்துருச்சு, பாஜகவை ஆதரிச்சு திமுக ஆதரி, அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம எதுக்கு வந்து விஜயை வந்து விமர்சிக்கிறோம்? கவின் ஆணவ படுகொலை ஊருக்கே தெரியும், அது ஒரு ஆணவ படுகொலை. ஆணவ படுகொலைன்னு சொல்கிறதுக்கு என்னடா பிரச்சனை உனக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்குறோம். அது வந்து சொல்ல மாட்டாப்புல. ஆனால் அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவராக வந்து வச்சுக்குவாப்புல அப்படின்னு கேள்வி வரத்தானே செய்யும். இப்போ நம்ம அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோமா? இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் அவ்வளோ பெரிய ஒரு கலவரக்காடாக மாற்றிட்டாங்க மதுரையை. அந்த இடத்துல அண்ணன் Seeman அவர்கள் தான் ஒரு உண்மையான ஒரு தமிழனாக இருந்து ரெண்டு பேர்த்த பேசி விட்டா சரியாக போயிடும். இப்போது கோயிலில் சேர்ந்த கோயிலில் சேர்ந்த அந்த ம இந்த திருப்பரங்குன்றம் மலையை சேர்ந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி ஏற்றுற இடத்துல ஏற்றி முடிச்சிட்டோன்ட்டாங்க. அப்போ அந்த கோயிலுக்கும் அங்கே இருக்க மக்களுக்கும் பிரச்சனை இல்லை, இந்த சங்கியலாக தான் பிரச்சனை. அப்போ அந்த சங்கியலால் பிரச்சனைனா நம்ம சங்கியை போட்டு பொழக்கணுங்கிறதான் பேசிக்கு. ஆனால் அது கூட வாய் திறக்காமல் இருக்கக்கூடிய இந்த விஜய் அப்படின்னு சொல்லி கே அது கூட பதில் சொல்ல துப்பு கேட்டால் இந்த கும்பல். அப்போது இந்த லயோலா மணி வர்றாப்புல அக்கா கார்த்திகா வந்து போகிறாங்க. கார்த்திகா அக்கா பேச்சை கேட்க நான் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஆவலாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணன் Seeman வந்து மக்கள் மன்றத்துக்கு டிவி வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரையே அனுப்பிச்சி விடாமல் இப்போ பாருங்கள் எல்லாருமே போகிறாங்க. அதுலேயும் தந்தி டிவி தொடர்ந்து மக்கள் மன்றம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. தந்தி டிவிக்கு நம்ம இந்த நேரத்தில் ஒரு ஹேட்ஸ்ஆப் வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த தேர்தல் இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. மூணு மாதம் தொடர்ந்து இந்த மக்கள் மன்ற நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இந்த மக்கள் மன்றத்தால் உயர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு பேர் எல்லா கட்சியிலேருந்து ஒரு ஒரு பேரை வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வைக்கிற கருத்துக்களும் போய் சேரும். அண்ணன் நம்ம க சார்பாக வந்து அக்கா தாரிக்காவோ அதே மாதிரி அண்ணன் வந்து இவங்களோ நம்ம களஞ்சி அண்ணன் பேசுனதெல்லாம் வந்து செம்மையாக வந்து ரீச் ஆகிருக்கு. அதே மாதிரி நம்ம அண்ணன் இடும்போன கார்த்தி, சாட்டை துரைமுருகன், அப்புறம் வந்து ஹிம்லர் அண்ணன் எல்லாம் அபுபக்கர் கூட ஒரு சிறுபான்மையினர் அப்படிங்கிற தலைப்பில் வந்து போட்டு பொழந்து விட்ருக்காப்புல. அப்போ இந்த மாதிரி ஆட்கள் அண்ணன் இது பண்ணுறதுனால மக்கள் மத்தியில் போய் சேர வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் இவ்வளோ ஆட்கள்லாம் இருக்காங்கடா, இப்படிலாம் பேசுகிறாங்கடா, இதாண்டா உண்மையான கட்சி, எந்த மக்கள் பிரச்சனைனாலும் முதல்ல நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்போது அப்படின்னு சொல்லி மக்கள் நம்மளுக்கு வந்து ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தந்தி டிவிக்கு திருப்பி ஒரு நன்றிகள் சொல்லிக்கலாம். திருப்பி வந்து நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள், தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.